சரிங்க, சாப்பிட வரியா? மணி சீக்கிரமே எந்திரிச்சிட்டாங்க என் பிள்ளை. என்ன பாருங்க, 8:30 ஆகலை, அதுக்கு முன்னாடி என் பிள்ளை இப்போ சாப்பிட போகிறேன். எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. என்னடி சில நேரம் சீக்கிரம் எந்திரிச்சிட்டாங்கன்னா எனக்கும் கிளப்பதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இன்றைக்கி 8 மணிக்கெல்லாம் என் தங்கம் எந்திரிச்சிட்டான். அதனால் எல்லா வேலையும் முடித்து கிளம்பவும் செஞ்சாச்சு. என்னம்மா இன்றைக்கி இட்லியும் தக்காளி சட்னியுங்க, சூடாக இருக்குது இட்லி. சாப்பிட போகிறாரு. அப்புறம் ஹரிக்கு ஸ்கூல்லேருந்து அவனுக்கு புக்கெல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க. நான் இப்போ தான் கொஞ்சம் நேற்று ஃபுல்லாக நான் பிஸினால என்னால் கவனிக்க முடியல. பண்ணிக்கோங்க கையில் இங்கே பாருங்கள் என்னெல்லாம புக்கு கொடுத்து விட்ருக்காங்க. மேக்ஸ் புக்கு, அதுக்கப்புறம் இங்கிலீஷ் புக்கு, தமிழ் புக்கு மூணும் கொடுத்து விட்ருக்காங்க என் பிள்ளைக்கு. அடி தங்கம் படிப்பீங்களாடி சூப்பராக? ஏன் அழகி நல்லா படிக்கணும்னா தங்கம்மா. ஹரியை பாருங்கள், இன்றைக்கி சீக்கிரம் எந்திரிச்சதுனால அழகாக பொறுமையாக கிளம்பி பொறுமையாக வர்றாரு. இப்படி எந்திரிக்கணும், டெய்லி குட் பாயாக இருக்கணும் நம்ம மக்கள். வா கீழே இறங்கி வந்துட்டோங்க. ஹரி எல்லாத்துக்கும் பாய் சொல்லி குட் மார்னிங் சொல்லுங்கள். சொல்லு. அங்கே இங்கேன்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடும். இங்கே பாரு, அம்மா பாரு, சொல்லம்மா. என்ன வேன் வரு.